மாநிலங்களவை உறுப்பினராக காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி தற்போது பதவியேற்றுக் கொண்டார். இது பற்றி அண்மை செய்திகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ராஜஸ்தான் மாநிலத்தில் இருந்து மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார் சோனியா காந்தி. மாநிலங்களவை உறுப்பினராக காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி பதவியேற்றுக் கொண்டார். அது பற்றி அண்மை செய்திகளை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களுடன் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைகிறார். யோகேஸ்வரன், விவரங்களை பதிவு செய்யுங்க.
ஏப்ரல் மாதத்தோடு மாநிலங்களவையில 56 காலி இடங்கள் ஏற்படக்கூடிய நிலையில கடந்த பிப்ரவரி மாதம் இந்த 56 மாநிலங்களவை காலி இடங்களுக்கும் தேர்தல் என்பது நடத்தப்பட்டது. இதுல காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முன்னாள் தலைவர் சோனியா காந்தி அவர்கள் ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதற்கு முன்பு உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலியிலிருந்து மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களவையில இருக்கக்கூடிய சோனியா காந்தி இம்முறை மாநிலங்களவையிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கான காரணம் தன்னுடைய வயது முதிர்வு காரணமாக தான் மாநிலங்களவையில் தேர்ந்தெடுக்கப்படுகிறேன் என்று சோனியா காந்தி அதிகாரப்பூர்வமாகவே அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் சோனியா காந்தி ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையில இன்றைய தினம் பதவியேற்பு விழா என்பது ராஜ்யசபா அலுவலகத்துல நடைபெற்றது. குறிப்பாக டெல்லியில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற வளாகத்தில் இருக்கக்கூடிய குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர் அலுவலகத்துல இந்த பதவியேற்பு விழா என்பது நடைபெற்றது. இதுல காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவரும் தற்போதைய மூத்த தலைவருமான சோனியா காந்தி அவர்கள் மாநிலங்களவை உறுப்பினராக பதவியேற்றுக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில முன்னாள் குடியரசுத் தலைவர், அதே போல முக்கியமாக தற்போதைய துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தங்கர், மாநிலங்களவையுடைய துணைத் தலைவர் ஹரிவன்ஷ் சிங் உள்ளிட்ட பல்வேறு மூத்தவர்கள் கலந்து கொண்டார்கள். இதே போல சோனியா காந்தி உட்பட மொத்தம் 7 பேர் இன்றைய தினம் மாநிலங்களவை உறுப்பினராக பதவியேற்றுக் கொண்டார்கள். நேற்றைய தினம் 12 பேர், குறிப்பாக தமிழகத்தில் நீலகிரி மக்களவை தொகுதியில போட்டியிடக்கூடிய மத்திய இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்ட 12 பேர் மாநிலங்களவை உறுப்பினர்களாக பதவியேற்றுக் கொண்ட நிலையில இன்றைய தினம் சோனியா காந்தி உள்ளிட்ட 7 பேர் பதவியேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். மிக முக்கியமாக மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், பியூஷ் கோயல் உள்ளிட்டோரும் இன்றைய தினம் மாநிலங்களவை உறுப்பினராக பதவியேற்றுக் கொண்டார்கள் என்பது இந்நேரத்தில் குறிப்பிடத்தக்கது. சோனியா காந்தி அவர்கள் மாநிலங்களவை உறுப்பினராக பதவியேற்றுக் கொண்டதற்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தற்போதைய தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே உள்ளிட்ட பலரும் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.